177 வருடங்களுக்கு முன்னர் பிறந்த அந்த தீக்கங்கின் பிரதிநிதியாகத்தான் இந்தியாவில் அது பிறந்தது, வளர்ந்தது. 77 வருடங்கள் 1848இல் தொடங்கிய கம்யூனிஸ்ட் கருத்து இந்தியாவை வந்தடைவதற்கு 77 வருடங்களா? ஏன் அவ்வளவு காலதாமதம்? கிரேக்க அறிஞர்களை தெரிந்திருந்த அளவிற்கு, கிரேக்க அறிஞர்கள் முன்வைத்த கருத்துக்களை உணர்ந்த அளவிற்கு கார்ல் மார்க்சையும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் இந்தியா உணரவில்லை. என்ன காரணம்? இது நீண்ட வரலாற்று பின்புலம் கொண்டது. அவ்வளவு எளிதில் வளர இந்த கருத்தை உலகில் ஆதிக்க சக்திகள் அனுமதிக்கவில்லை. இன்று வரையிலும் அது நீடிக்கிறது, நிலைக்கிறது எதிர்ப்பு. கடந்த தேர்தலில் அமெரிக்காவில் ட்ரம்ப் என்ன சொன்னார்? நான் அமெரிக்காவிற்குள் கம்யூனிஸ்டுகளை அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதேபோல் உலகின் பல நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டிருக்கிறது. உலகில் பல பகுதிகளில் நரவேட்டையாடுகிறார்கள். இவ்வளவு நிலைமைகளையும் சந்தித்து கடந்து இங்கே வந்து சேருவதற்கு 77 வருடங்களாயின. ஆயினும் அதற்கு முன்னரேயே 1917இல் ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சிக்கு பின்னர் உலகெங்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடக்கப்பட்டன, அது வளர்ந்தன. 1917க்கு பின்னர் இந்தியா முழுவதும் அடக்குமுறை ருத்ர தாண்டவம் புரிந்தது. பெஷாவார் சதி வழக்கு என்று 5 சதி வழக்குகளை கம்யூனிஸ்டுகளின் மீது போட்டார்கள். 1925இல் கம்யூனிஸ்ட் கட்சி பிறக்கிறது. ஆனால் 24இலேயே கான்பூர் சதி வழக்கு போட்டார்கள். கான்பூர் சதி வழக்கு போட்டு அவர்கள் விடுதலையாகி 4.5 ஆண்டுகள் கழித்து வெளியே வந்தவுடன் 1929இல் மீரட் சதி வழக்கு போட்டு மீண்டும் உள்ளே அடைத்தார்கள். மீரட் சதி வழக்கு போட்டு 4.5 ஆண்டு காலம் தலைவர்களை தண்டித்தார்கள். 31 பேர் அவர்கள் தண்டித்து 4.5 ஆண்டுகள் முடிந்து வெளியே வந்தவுடன் 1934இல் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. கம்யூனிஸ்ட் என்று உச்சரிக்கவே தடை.
கம்யூனிஸ்ட் கொடிமரங்கள் இல்லை, கம்யூனிஸ்ட் கலர்கள் இல்லை, தடை செய்யப்பட்டு விட்டது. 8 ஆண்டு காலம், 1934இலிருந்து 42 வரை 8 ஆண்டு காலம் வெள்ளையர் ஆட்சி கம்யூனிஸ்டுகளை இங்கே தடை செய்து வேட்டையாடியது. கம்யூனிஸ்டுகள் பட்ட துயரத்தை சொன்னால் கல்லும் கரையும், கடும்பாம்பும் நெஞ்சிழகும். அவ்வளவு குரூர அடக்குமுறைகளை கம்யூனிஸ்டுகள் சந்தித்தார்கள். என்ன காரணம்? பல அரசியல் இயக்கங்கள் தோன்றுவது போல்தானே கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றியது. ஏன் இவ்வளவு குறிவைத்து கடித்து குதறுகிறார்கள், குதறினார்கள் இன்று வரை? அதற்கு என்ன காரணம் என்பதை கட்டாயம் நாடு கண்டறியப்பட வேண்டும், உலகம் கண்டறியப்பட வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்த கருத்தால் அது தாக்கப்பட்டது. கம்யூனிஸ்டுகள் என்ன முன்வைத்தார்கள்? உலகில் மனிதகுலத்தால் படைக்கப்படுகிற செல்வம் முழுவதும், பூமி நிலப்பரப்பு முழுவதும் அனைவருக்கும் சொந்தமாக வேண்டும். கருவறையிலே தொடங்குகிற மனித பயணம் கல்லறைக்கு போகிற வரை இடைப்பட்ட காலத்தில் அந்தந்த காலங்களில் எது தேவையோ அவற்றை பெற்றுக்கொள்வதை உரிமையாக கொண்ட ஒரு சோசியலிச சமுதாயம் இந்தியாவில் உருவாக வேண்டும், உலகில் உருவாக வேண்டும் என்று தோன்றிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய பிறப்பின் நோக்கமே அதுதான். வெறும் சீர்திருத்தங்களை கோரவில்லை, அடிப்படை மாற்றத்தை கோரியது. அதனால் தான் வேட்டையாடப்பட்டது. அரசியல் விடுதலை, பொருளாதார விடுதலை, சமூக விடுதலை, 3 விடுதலைகளையும் கொண்ட ஒன்றை உருவாக்குவதுதான் விஞ்ஞான சோசியலிசம். அந்த விஞ்ஞான சோசியலிச சமூக அமைப்பு வாழ்க்கை முறையாக என்றைக்கு மாறுகிறதோ அன்றுதான் பொருளாதார விடுதலை கிடைக்கும், முழுமையான அரசியல் விடுதலை கிடைக்கும், முழுமையான சமூக விடுதலை கிடைக்கும். பரிபூரண விடுதலை வேண்டுமானால் விஞ்ஞான சோசியலிச வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு சமூக மாற்றம் நிகழ வேண்டும். அதுதான் கம்யூனிஸ்டுகளின் நோக்கம். அந்த மகத்தான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குத்தான் இது பிறந்தது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வரை இந்த கட்சி என்ன வேட்டையாடினாலும் நிமிர்ந்து நின்று எதிர்த்து போராடும். உலகம் முழுவதும் திரும்ப ஒன்றை நினைவுபடுத்தி முடிக்க விரும்புகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒரு விஞ்ஞானம். காலங்காலமாக மனிதகுலம் கண்ட கனவின் அறிவியல் வடிவம். மொட்டை கனவுகளை மனிதகுலம் கண்டு கொண்டிருந்தது. பட்டினியும் பசியும் பஞ்சமும் இல்லாத ஒரு உலகம் வேண்டும் என்று. அத்தகைய உலகத்தை நோக்கி சிந்தித்த மனிதகுலம் எல்லா பகுதிகளிலேயும் கனவு கண்டார்கள். அந்த கனவு நனவில் நெருக்கடிகளை தீர்க்கவில்லை. இந்த கனவுகளின் உயர்ந்தபட்ச வளர்ச்சிதான் மார்க்சிய தத்துவ ஞானம். அந்த மார்க்சிய தத்துவ ஞானம்தான் மனிதகுல சிக்கலை வேறறுக்கும் வல்லமை கொண்ட மாமருந்து. அந்த மாமருந்து மனிதகுலத்தின் சிந்தனை சொத்து, தனிப்பட்ட அறிஞரின் மண்டையில் இருந்து தோன்றியது அல்ல. அது மனிதகுல சிந்தனையில் விளைந்த ஞான சொத்து. அதுதான் கம்யூனிசம். அந்த கம்யூனிசம் வருகிற போதுதான் இதற்கு தீர்வு வரும். எனவே நண்பர்களே, தோழர்களே, கம்யூனிஸ்ட் கட்சி விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டது. மனித சமூகம் தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கும், எளிய நிலையிலிருந்து சிக்கலான விஞ்ஞானத்தை நோக்கியும் தான் வளரும் என்பதை 43 ஆண்டு காலம் ஆராய்ந்து சமூக விஞ்ஞானத்தை கண்டறிந்தவர் கார்ல் மார்க்ஸ். அவர் கண்டறிந்து முன்மொழிந்ததுதான் சமூகம் சதா மாறுகிறது, வளருகிறது. History never repeats itself என்று சொல்லுவார்கள். ஒருபோதும் வரலாறு பின்திரும்பாது, முன்னோக்கித்தான் செல்லும். அந்த முன்னோக்கி செல்லுவதை உறுதிப்படுத்தி இருக்கிறது மனித விஞ்ஞானம். அந்த விஞ்ஞான அடிப்படையிலான கருத்தே கம்யூனிசம், விஞ்ஞான அடிப்படையே மார்க்சிசம். அதேபோல் கம்யூனிஸ்டுகள் இயங்கும் முறையும் விஞ்ஞானம்தான். கம்யூனிஸ்டுகள் இயங்குகிற முறையை வரலாற்றில் கார்ல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவில் ரெண்டே வரியில் சொன்னார். எடுத்தவுடன் சொன்னார், ஏட்டில் ஏறிய வரலாறு முழுவதும் வர்க்க போராட்டத்தின் தொகுப்பு தான். ரெண்டே வரி. இந்த ரெண்டு வரியை 43 ஆண்டு காலம் ஆராய்ந்து அறிந்தவர் கார்ல் மார்க்ஸ். வரலாறு என்பது எது? மாவீரர்களின் மன்னர்களின் பெருமைகளை உலகிற்கு எடுத்துச் சொல்லுவதல்ல. இரண்டு வர்க்கங்களுக்கு இடையில் நிகழ்ந்த முடிவற்ற போராட்டத்தின் தொகுப்பே வரலாறு. ரெண்டே வரியில் கார்ல் மார்க்ஸ் அதைத்தான் குறிப்பிட்டார். எனவே அந்த ரெண்டு வரியைத்தான் லெனின் ஆராய்ந்தார். அதனால் தான் லெனினிசம் 20வது நூற்றாண்டின் மார்க்சிசம் என்று அழைக்கப்பட்டது. அந்த லெனின் தான் கம்யூனிஸ்டுகள் இயங்கு முறையை விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ந்து அறிந்து வடித்து கொடுத்தார். எனவே கம்யூனிஸ்டுகள் சிவபெருமான் திரிசூலம் தாங்கி இருப்பதாக சொல்லுகிறார்கள். அது புராண கதை. உண்மையிலேயே திரிசூலம் தாங்கி நிற்கின்றவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகளின் திரிசூலம் எது? அரசியல் விடுதலை, பொருளாதார விடுதலை, சமூக விடுதலை. மனிதன் என்னை போல்தான் அவனும் இருக்கிறான். அவனை நான் இழிவாக காண கற்றுக் கொடுத்தது எது? அந்த விஷவித்து எது? மனிதனை தீண்டாதவன் என்று சிந்திக்க கற்றுக் கொடுத்தது எது? அதை எதிர்த்து நடக்கிற கலகத்தில் முற்றுப்புள்ளி வைக்கும் சக்தி மிக்க ஆயுதம் கம்யூனிசம், கம்யூனிஸ்ட். நன்றி, வணக்கம்.
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளவுக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்ல, சேதாரம் இல்ல. அப்படியே தங்க மாதிரி இருக்கிற 1 கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐம்பொன் செயினா இது. தங்கமா ஐம்பொன்னான்னு கண்டே பிடிக்க முடியாது. கருக்கவும் செய்யாது. 1 இயர் வாரண்டியும் தரும்.
இங்க செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி item, bracelet, bangles, necklace, rings மட்டும் இல்லாம 1 gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்ட் கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில MS ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸ்ல தான் லொகேட் ஆயிருக்கு. இங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.